நம்ம saregamapa Seniors ஃபோரை பொறுத்த வரைக்கும் இது இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வராங்க. இந்த நிலையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல கிராமத்து மண்வாசனை ரவுண்ட் நடக்குது. இதற்கு ஸ்ரீனிவாஸ், சைந்தவி, கார்த்தி மற்றும் விஜய் பிரகாஷ் அவர்கள் நடுவர்களாகவும் கிராமத்து பாடல்களை மண்வாசனையோட சாம சூப்பரா பாடிய சத்திர புஷ்பவன குப்புசாமி, சின்ன பொண்ணு மற்றும் மதிச்சயம் பாலா அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாகவும் வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம saregamapa போட்டியாளர்கள் எல்லாருமே எப்படியாவது அவங்களும் ஒரு ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக மண்வாசனை மிகுந்த மக்கள் இசை பாடல்கள் மற்றும் கிராமத்து பாடல்களை எடுத்து செம சூப்பரா தாறுமாறா ஆடி பாடி திருவிழா கொண்டாட்டம் மாதிரி தெரிக்க விட்டுருக்காங்க. நம்ம saregamapa Seniors ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலேக்கு மகிழன் பருதி, ஸ்வேதா மற்றும் sarath அவர்கள் ஏற்கனவே முதல் மூன்று ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்க இந்த வாரம் நடக்கிற கிராமத்து மண்வாசனை ரவுண்ட்ல எப்படியாவது அவங்க நான்காவது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்படணுன்றதுக்காக எல்லா போட்டியாளர்களுமே கிராமத்து மக்கள் இசை பாடல்களை எடுத்து செம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா இசையை முறைப்படி கத்துக்காத பாடல்களா இருந்தாலும் இசை தேர்ந்த பாடல்களோட செம சூப்பரா போட்டி போட்டு பாடி அசத்தி நம்ம Saran மற்றும் veerapandi அவர்கள் தெரிக்க விட்டுருக்காங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் எப்படி அது இசை மற்றும் பாடலை விட்டு தராம ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை ஆட்டோ டிரைவரான veerapandi அவர்கள் இசை ஞானி இளையராஜாவோட ஒரு மெகா ஹிட்டான கிராமத்து பாடலை எடுத்து அது சாம சூப்பரா பாடி அசத்தி தெரிக்க விட இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினரான புஷ்பவன குப்புசாமி அவர்கள் சொல்லும் போது இசையை கத்துக்காமலே நீங்க இவ்வளவு தூரம் வந்து அற்புதமா பாடுறது வேற லெவல்ல இருக்கு, அதுவும் இந்த பாடலை நீங்க பாடுனதோட மட்டும் இல்லாம அதுக்கு செம்ம சூப்பரா டான்ஸ் ஆடி தெரிக்க விட்டுருக்கீங்கன்னு சொல்லி நம்ம veerapandi அவர்களை பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து இதுல மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க இன்னொரு முக்கிய போட்டியாளரான Saran அவர்கள் இந்த கிராமத்து மண்வாசனை ரவுண்ட்ல பார்த்திபனுடைய தென்றல் படத்துல வித்யாசாகருடைய இசையில spb மற்றும் இதற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்க புஷ்பவன குப்புசாமி அவர்கள் பாடிய புத்தம்புது பாட்டு வந்த தாண்டவ கோன் என்ற பாடலை எடுத்து ரொம்பவே மனமுருக ஒட்டுமொத்த அரங்கமும் கண்கலங்குற அளவுக்கு செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி அவருக்கு ஸ்டாண்டிங் அவேஷனே கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு இதனுடைய நடுவரான ஸ்ரீனிவாஸ் அவர்கள் உண்மையிலேயே உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு தான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை விட ஒரு படி மேல இதற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த புஷ்பவன குப்புசாமி அவர்கள் மேடைக்கே ஓடி வந்து ரொம்பவே கண் கலங்கி அவரை கட்டி பிடிச்சி, நான் உண்மையிலேயே படத்துல இந்த பாடலை பாடும்போது கூட இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி கண் கலங்கினது இல்லை, ஆனா உங்களுடைய பாடலை கேட்கும் போது என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல, ரொம்பவே கண் கலங்கி அழுதுட்டேன்னு சொல்லி நம்ம Saran அவர்களை உண்மையிலேயே மக்கள் இசை பாடல்கள் வரும்போது உன்னுடைய திறமைக்கு அளவே இல்லைன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa Seniors போரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நடக்கிற கிராமத்து மண்வாசனை ரவுண்டுக்கு சிறப்பு விருந்தினர்களா வந்திருக்க புஷ்பவன குப்புசாமி, சின்ன பொண்ணு மற்றும் பாலா அவர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றத பத்தியும் இந்த சீசன்ல இசையை முறைப்படி கத்துக்கிறதுனால ஒவ்வொரு வாரமும் வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணி அசத்திட்டு வர veerapandi மற்றும் Saran அவர்கள்ல யாரை பிடிக்கும்ன்றத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம saregamapல இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம saregamapவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.